ஜெர்த்ரூத் கண்ட திருக்காட்சி ஒன்று. புனித ஜெர்த்ரூத் கண்ட காட்சியில் ஒன்றில் இயேசுவின் அருகில் நின்று கொண்டிருந்த அன்பு சீடர் திருத்தூதர் யோவானை சந்தித்தார். இதை கண்டு திகைத்த ஜெர்த்ரூத், என் அன்புக்குரிய ஆண்டவரே, உமது மிகவும் பிரியமான சீடரை தகுதியற்ற அடியேனுக்கு எப்படி அறிமுகப்படுத்துகிறீர் என்று வியப்புடன் கூறினார். இரண்டு. ஆண்டவர் இயேசு ஜெத்ரூத்திடம், அன்பு சீடர் யோவானுக்கும் உனக்கும் இடையே ஒரு நெருக்கமான நட்பை நான் ஏற்படுத்த விரும்புகிறேன். உனக்கு மறை உண்மைகளை கற்பிக்கவும் வழிநடத்தவும் திருத்தூதராக வழிகாட்டியாக ஏற்படுத்தியுள்ளேன் என்றார். மூன்று. அன்பு சீடர் யோவான் ஜெத்ரூத்திடம் பேசினார். வாரும் இயேசுவின் மணமகளே, வானமும் பூமியும் அதில் அடங்கியிருக்கும் அனைத்து பொக்கிஷங்களும் நிறைந்துள்ள இயேசுவின் மென்மையான மார்பின் மீது நாம் இருவரும் சேர்ந்து நமது தலையை பதிய வைப்போம் என்று ஜெத்ரூத்தை அழைத்தார். நான்கு. அன்பு சீடர் யோவான் இயேசுவின் மார்பின் மீது தனது தலையை வைத்தார். ஜெத்ரூத்தையும் இயேசுவின் மார்பில் தலை பதித்து இதய துடிப்பை கேட்க அழைத்தார். இயேசுவின் இதய துடிப்பை கேட்ட ஜெர்த்ரூத் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஐந்து. அப்போது அன்பு சீடர் ஜெர்த்ரூத் கேள்வி எழுப்பினார். இயேசுவின் அன்புக்குரிய யோவானே, என் ஆத்மாவை மகிழ்விக்கும் இந்த இதய துடிப்புகள் இறுதி ராவுணவில் இயேசுவின் மார்பில் நீ இளைப்பாறிய போது உம் ஆன்மாவை மகிழ்ச்சியால் நிரப்பியதா? அப்படியெனில் இயேசுவின் திருஹிருதய ரகசியங்களை பற்றி உமது நற்செய்தியில் ஏன் அதிகம் பேசவில்லை? ஏன் அப்போது திருஹிருதய பக்தி ஏற்படுத்தவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். ஆறு. அதற்கு அன்பு சீடர் யோவான் கூறியதாவது, மனு உரு எடுத்து நம்மிடையே வாழ்ந்து இறைமகன் இயேசுவின் பணியை எடுத்துரைப்பதே என் பணியாக இருந்தது. ஆனால் இயேசுவின் திருஹிருதய பக்தியை பரவ செய்யும் காலம் இப்போது பிறந்துள்ளது. இந்த பக்தி முயற்சியால் திருச்சபை தன்னை புதுப்பித்துக் கொள்ளும், தனது மந்த நிலையிலிருந்து விழித்தெழும், மேலும் திவ்ய அன்பின் வெப்பத்தால் மீண்டும் பற்றிக் கொள்ளும் என்றார். அதன்பின் காட்சி நிறைவுக்கு வந்தது. கத்தோலிக்கர்கள் வீட்டில் தொங்கும் இயேசுவின் திருஹிருதய ஆண்டவர் படம் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.